ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து வேதிக் ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். மகாளய பட்சம் அப்படியே ஒரு விஷயம் இருக்கே சார், அது என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, அது எப்போ வருது, யாரெல்லாம் அதில் வந்து செயல்படணும் அப்படிங்கிற பற்றியெல்லாம் ஒரு பதிவு இது. மகாளய பட்சம் அப்படிங்கிறது வந்து ஆக்சுவலாக புரட்டாசி மாதம்தான் வரும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த பிரதமை திதியிலேருந்து புரட்டாசி அமாவாசை வரைக்கும் இருக்கக்கூடிய 15 நாட்கள் ஒரு பட்சம்னு பேர். அதற்கு பெயர் மகாளய பட்சம்னு பேர். இந்த வருஷம் என்னென்னா கொஞ்சம் வந்து அட்வான்ஸாக முன்னாடியே வருது, ஆவணி மாதத்திலே வந்துடுறது. இது எப்போ வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா செப்டம்பர் 8 2025, செப்டம்பர் 8 2025 ஆவணி மாதம் 23ஆம் நாள், அதாவது திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த பிரதமை திதி வருது. அதுக்கு முந்தின நாள் 7ஆம் தேதி பௌர்ணமி. அதுக்கு நம்ம வந்து அதுக்கு வந்து சந்திர கிரகணத்தை பற்றி ஒரு எபிசோட் நம்ம போட்டிருக்கோம். ஸோ 8ஆம் தேதியிலேருந்து மகாளய பட்சம் ஆரம்பம். இந்த பட்சம்னா 15 நாள் அப்படின்னு சொல்கிறோமே, அது எத்தனை நாள் வரைக்கும்னா ஆக்சுவலாக 15, ஒரு பட்சம்னா 15 நாள். ஆனால் நம்ம 16வது நாளும் சேர்த்து பண்ணணும். அதாவது ஒரு பிரதமை முதல், அதாவது ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை, தேய்பிறை பிரதமை முதல் வளர்பிறை பிரதமையான புரட்டாசி அமாவாசைக்கு அடுத்த நாள் வரைக்கும் இந்த மகாளய பட்சம் அப்படிங்கிற ஒரு நாட்கள் 15 நாட்கள் 16 நாட்கள் இருக்கும். ஆனால் நம்ம வந்து லௌகீகத்தில் வந்து இது எப்படி யூஸ் பண்ணுறோன்னா, அந்த மகாளயபட்ச அமாவாசையோடையே முடிஞ்சு போயிடுது. அடுத்த நாள் நவராத்திரி ஆரம்பம். அதாவது மகாலயபட்சம் முடிஞ்சு அடுத்த நாள் செப்டம்பர் 22 நவராத்திரி ஆரம்பம் அப்படிங்கிறதுனால அன்னைக்கு நாம் பாதி பேர் வந்து அதுக்கு உண்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதில்ல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஆவணி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமிக்கு அடுத்த நாள் முதல் ஆரம்பித்து புரட்டாசியில் வரக்கூடிய அமாவாசைக்கு அடுத்த நாள் வரை அந்த ஒரு பட்சம் 16 நாட்கள் மகாலய பட்சம்னு பேர். அந்த மகாலய பட்சம் இந்த வருஷம் செப்டம்பர் 8 2025 ஆவணி மாதம் 23ஆம் தேதி முதல் ஆரம்பமாகின்றது. இது என்ன விசேஷம், யாரெல்லாம் கடைபிடிக்கணும் அப்படின்னா, தந்தை இல்லாதவர்கள்தான் இந்த மகாலய பட்சத்தை செய்ய வேண்டும். தந்தை இல்லாத ஆண்கள். இது வந்து ஏன் அது என்ன தந்தை இல்லாதவர்கள்னு சொல்றீங்க, அப்புறம் தந்தை இல்லாத ஆண்கள்னு பெண்கள், ஆண்கள்னு சொல்றீங்க, ஏன் பெண்கள் கிடையாதுன்னா கிடையாது. பெண்களுக்கு இந்த மகாலய பட்சம் பண்ணக்கூடாது. யார் பண்ணக்கூடாதுன்னா, அப்பா இறந்த பெண் இருக்காங்கன்னா அவங்க இந்த மகாலயபட்சத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஆனால் அதே மாமனார் இறந்த பெண் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மகாலயபட்சத்தை ஃபாலோ பண்ணணும். இந்த மகாலயபட்சத்தில் தந்தை இல்லாத ஆண்கள் தான் தர்ப்பணம் செய்ய வேண்டும். 15 நாளும் பண்ணணும். அதாவது செப்டம்பர் 8ஆம் தேதி முதல் செப்டம்பர் 22ஆம் தேதி காலை வரை நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தந்தை இல்லாதவர்கள் செய்யணும். அது தந்தை இல்லாதவர்கள் ஏதாவது வயசு இருக்கா சார்னா தந்தை இல்லை அப்படின்னாலே அதை பண்ணணும். இது பிராமணர்களுக்கு வந்து பூணல் போட்டிருப்பாங்க. அப்போ மற்ற காஸ்ட்டுக்கு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டால் மற்ற காஸ்ட்டுக்குமே உண்டு, பூணல் உண்டு. அவள்லாம் இந்த மகாலயபக்ஷ அமாவாசை அன்னைக்கு பண்ணினா போதுன்ட்டு ஒரு கான்செப்டை புகுத்தி இருக்காங்க. அந்த காலத்தில் நான் சொல்கிறது வந்து பிரிட்டிஷர்ஸ் வரத்துக்கு முன்னாடி வரைக்கும் எல்லா ஜாதிக்காராலும் ஹிந்து தர்மத்தை பின்பற்றுபவர்கள் இந்த மகாலயபக்ஷ நாட்களை பின்பற்றினார்கள். அதுக்கப்புறமா லௌகீக காரணமாக இப்போ பிராமணர்களே அதை விட்டுட்டாங்க, பாதி பேர் விட்டுட்டாங்க, சில பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த காலகட்டத்தில் இதை பண்ணுறதுனால என்ன புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால், முதல்ல உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும். இந்த மகாலயபக்ஷம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முன்னோர்களுக்கு, இறந்தவர்களுக்கு ஒரு டியூரேஷன் வந்து லீவ் கொடுக்குற மாதிரி. இறந்த முன்னோர்கள், அந்த முன்னோர்கள் இருக்கக்கூடிய அந்த தேவலோகத்திலேருந்தோ பித்ருலோகத்திலேருந்தோ லீவ் எடுத்துட்டு பூமிக்கு வந்து தங்களுடைய வம்சாவளியை பார்த்து ஆசீர்வதித்து செல்வதாக ஐதீகம். இந்த காலகட்டத்தில் தான் வந்து ராமாயணத்தில் வந்து தசரதர் வந்திருக்கார் ராமர்கிட்ட இந்த பித்ரு தர்ப்பணம் வாங்கிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. அந்த சமயத்தில் ராமர் வந்து எங்கேயோ வெளியில் போயிருக்கார், ஏதோ ஒரு ரீசனுக்காக வெளியில் போயிருக்காரு. அந்த டியூரேஷன் முடியிற நேரம், இந்த அமாவாசை முடியிற நேரம், அப்போ வந்து தசரதர் சொல்கிறாரு சீதையை பார்த்து, அம்மா நீயே கொடு நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு பூமியிலேருந்து கை மட்டும் வெளியில் வந்து அது அந்த பித்ரு தர்ப்பண அந்த பிண்டத்தை வாங்கினதாக ஐதீகம் உண்டு. அப்போ ராமர் வந்ததுக்கப்புறம் ட்ரை பண்ணுவார், அந்த பிண்டத்தை வாங்கிக்க வரமாட்டார். அப்போ கேட்டப்போ இந்த மாதிரி நானே கொடுத்துட்டேன் அப்படின்னு ஒன்று. அதுக்கப்புறமா தான் சில மாற்றங்கள் வந்தது, பெண்கள் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கிறத. ஆனால் இப்போ லௌகீகத்தில் கலிகாலத்தில் ஆண்கள், தந்தை இழந்த ஆண்கள் மட்டும்தான் இந்த மகாலய பட்சத்தை கொடுக்க வேண்டும். சார் எங்கள் அப்பாவுக்கு பசங்க இல்லை, பொண்ணுங்க மட்டும்தான் அப்படின்னா ஹிரண்யம்னு பேர் அதுக்கு, ஹிரண்யமாக கொடுக்க வேண்டும். அதாவது பிராமணர்களை கூப்பிட்டு அவர்களுக்கு உண்டான அரிசி வாழைக்காயை வச்சு தட்சணையை வச்சு ஹிரண்ய கர்ப்ப கர்ப்பஸ்தம் ஹேமபீஜம்னு மந்திரத்தை சொல்லி அந்த அரிசி வாழைக்காயை அந்த பிராமணர்களுக்கு கொடுத்து விட வேண்டும். இது உடனே சில பேர் கம்பு சுற்றுவாங்க, இது பிராமணர்களுக்கு கொடுக்கறதுக்குன்னே ஏற்படுத்தப்பட்ட ஒரு சம்பிரதாயம் அப்படின்ட்டு. நம்ம என்ன லட்சக்கணக்கிலையாக கொடுக்க போகிறோம்? ஏற்கனவே பிராமணர்கள் கஷ்டத்தில் இருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கொடுக்கறதுனால, அந்த அரிசி வாழைக்காயை கொடுக்கறதுனால நீங்கள் ஒன்றும் குறைஞ்சு போக மாட்டீங்க. இந்த மகாலய பட்சத்தில் 15 நாள் 16 நாள் அந்த நாட்களில் நீங்கள் என்ன நல்லது பண்ணுறீங்களோ அது 1000 மடங்காக திரும்பி வரும். என்னது கெட்டது பண்ணுறீங்களோ அது லட்ச மடங்காக திரும்பி வரும். நாம் ஏன் கெட்டது பண்ணிட்டு நல்லது பண்ணுவோமே? என்ன பண்ணக்கூடாதுங்கிறத மட்டும் சொல்கிறேன். தந்தை இழந்தவர்கள், தந்தை இருந்தால் பிரச்சனையே இல்லை, அவர் பார்த்துப்பார். தந்தை இல்லை, இறந்துட்டாரு, அதுக்கு என்ன பண்ணணும்னா மெயினாக வந்து இந்த நாட்களில் வந்து ஷவரம் செய்வதை தவிர்க்கணும். அதாவது ஹேர் கட் பண்ணுறது, சலூன் போகிறது, தாடியை ஷேவ் பண்ணுறது, மீசையை ட்ரிம் பண்ணுறது. மகாலயபட்சம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா க்ளீன் ஷேவ் பண்ணிக்கோங்க. ஒரு வாரம் 10 நாள் தப்பு கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சம் முடி வந்தால் கூட தப்பு கிடையாது. அதுக்கப்புறம் அமாவாசை முடிஞ்ச அடுத்த நாள் நீங்கள் தாராளமாக, அதுக்கு அடுத்த நாள் அமாவாசைக்கு அடுத்த நாளுக்கு அடுத்த நாள் நீங்கள் தாராளமாக ஷேவ் பண்ணிக்கலாம். வெளியில் சாப்பிட்றத தவிர்க்கணும். வெளியில் சாப்பிட்றதுன்னா காஃபி டீ சாப்பிட்றது தப்பு கிடையாது. இன்றைக்கி இருக்கிற லௌகீக வாழ்க்கையில் நிறைய காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறோம். அதில் ஒரு காம்ப்ரமைஸ், வெளியில் காஃபி டீ சாப்பிட்றது தப்பு கிடையாது. வாழைப்பழம், ஆப்பிள் போன்ற பழங்களை சாப்பிடுவதை பயன்படுத்திக்கலாம், அதை சாப்பிடலாம். அதாவது வேக வைத்த உணவு வகைகளை வெளியார் வீட்டில் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டும். யார் வீட்டில் சாப்பிடலாம் அப்படின்னா அப்பா அம்மா கையால் சாப்பிடலாம். அண்ணன் தம்பி அவங்க வீட்டில், அவங்களுக்கு கல்யாணம் இருந்தால் அவங்க தனி கொடுத்துருந்தால் அண்ணன் வீட்டிலையோ தம்பி வீட்லேயோ அண்ணன் ஒய்ஃப் கிட்டேயோ தம்பி ஒய்ஃப் கையாலேயோ சாப்பிடலாம், தப்பு கிடையாது. தாய் மாமன் வீட்டில் உணவு அருந்தலாம். தாய் மாமனுக்கு விசேஷ விலக்கு கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் பெரியப்பா வீட்டில், பெரியம்மா வீட்டில், பெரியப்பா வீட்டில் சாப்பிட்லாம், பெரியப்பா சித்தப்பா வீட்டில் சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா மெயினாக குருவின் வீட்டில் சாப்பிடலாம். உங்களை நீங்கள் வந்து ஒருத்தரை குருவாக ஏற்றுக்கிட்டீங்கன்னா அவங்க வீட்டில் சாப்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் வெளி ஹோட்டலில் போய் சாப்பிட்றது, ஆன்லைனில் வந்து ஸ்விக்கி ஜொமேட்டோவில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றது, இதெல்லாம் தவிர்க்கணும். சார் நான் சென்னையில் இருக்கேன், எங்கள் ஃபேமிலி வந்து கோயம்புத்தூரில் இருக்குது, நான் சென்னையில் வந்து ரூமில் தங்கியிருக்கேன், எனக்கு வந்து சாப்பாடே வெளியில் தான் அப்படின்னா தப்பு கிடையாது. வேறு வழி இல்லை, காம்ப்ரமைஸ் பண்ணிக்கணும். ஆனால் முடிஞ்ச அளவுக்கு வேக வைத்த சாப்பாடை தவிர்த்து வேகாத பதார்த்தங்கள், அதாவது பழங்கள், இந்த மாதிரி ஐட்டத்தை ஜூஸ் சாப்பிடலாம், தப்பு கிடையாது.
இதுவும் காம்ப்ரமைஸ் தான். 100% அலௌடான்னு கேட்டால் கிடையாது, காம்ப்ரமைஸ் தான், வேறு வழி இல்லை இன்றைக்கி இருக்குது. ஏன்னா நம்ம இன்றைக்கி வந்து வேலை விஷயமாக ஊரை விட்டு வெளியில் வந்துட்டோம். நான் ஒரு 250 வருஷத்துக்கு முன்னாடி வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் கிடையாது, அதனால் ஊரை விட்டு வெளியில் போக மாட்டோம். அதனால் இருந்த கண்டிஷனே வேறு. இப்போ இருக்கிற கண்டிஷன் நம்ம இன்றைக்கி ஏற்ற மாதிரி இதை எவ்வளோக்கு எவ்வளோ ஃபாலோ பண்ண முடிஞ்சதுன்னா உங்களுக்கு நற்பலன்கள், வாழ்க்கையில் கஷ்டங்கள் குறைவாக இருக்கும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணல, குறிப்பாக இந்த மகாலய பட்சத்தை நம்ம ஒழுங்காக ஃபாலோ பண்ணலை அப்படின்னா உங்கள் சந்ததிகள் கஷ்டப்படுவதை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். நீங்களே கஷ்டப்படுவீங்க, உங்கள் பசங்க கஷ்டப்படுவாங்க, நீங்களே கஷ்டப்படுவாங்க. ஃபினான்ஷியலாக உங்களால் ஸ்டெபிளைஸ் ஆக முடியாது. உங்களுக்கு வர வேண்டிய பதவி உயர்வு உங்களை விட தகுதி குறைவானவனுக்கு போய் சேரும். கேட்டால் 1008 ரீசன் சொல்லுவாங்க. இது வந்து பிரம்மஹத்தி தோஷம் ஜாதகத்தில் இருந்தாலும் வரும், இந்த பித்ரு தோஷம் இருந்தாலும் வரும். இந்த பித்ரு தோஷம்னா இந்த மகாலயபட்சம் ஒழுங்காக ஃபாலோ பண்ணாததுனால தான். ஸோ இதை நான் வந்து பயமுறுத்தலை, ஏன்னா நான் நிறைய விஷயங்கள் பார்த்து தெரிஞ்சது தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். எங்கள் வீட்டில் நடந்த சில விஷயங்களுக்கெல்லாம் நான் மூலத்தை ஆராயும் பொழுது அப்போ பார்த்ததில் சில விஷயங்கள் நம்ம இதில் விட்டுருக்காங்க. எங்கள் வீட்டிலே இந்த மாதிரி இந்த மந்திரங்கள் சொல்லக்கூடிய பிராமணர்கள் வீட்டிலே விட்டுருக்காங்க அப்படின்னா அப்போ அது வந்து மேலும் சிக்கலைத்தான் கொடுக்கும். இப்போது தெரியாத ஒரு சின்ன எக்ஸாம்பிள் கதை சொல்கிறேன், தப்பாக எடுத்துக்காதீங்க. ஒரு 4 பேர் சேர்ந்து ஒருத்தரை கொலை பண்ணிடுறாங்க. அதாவது பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்ரன், இந்த 4 வர்ணத்தாரும் சேர்ந்து ஒரு கொலையை பண்ணிடுறாங்க. இது வந்து அந்த காலத்து ராஜா கிட்ட போகுது, கேஸ் போகுது. ராஜா என்ன சொல்கிறாரு, அந்த சூத்ரனுக்கு வந்து ஒரு 10 10 கசையடி சவுக்கடி கொடுத்து அனுப்பிவிடு. வைசியனுக்கு வந்து 25 கசையடி, அவனை தூக்கி போடு, தள்ளிவிடு. அந்த சத்திரியனுக்கு 5 கசையடி கொடுத்து அனுப்பிடு. ஆனால் பிராமணனுக்கு அவனுடைய சிரச்சேதத்தை செய்து விடு. ஏன் அப்படின்னு கேட்டால், மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அவங்களுடைய லைஃபோட வாழ்க்கை முறையில் இது வந்து சகஜமாக இருக்கலாம். ஏன்னா சூத்திரனுக்கு அவன் வந்து அவனுடைய வேலை என்ன, அடுத்தவங்களுக்கு உதவி செய்து அதில் தடங்கள் வந்ததுன்னா அதை வந்து தப்பு கிடையாது. வைசியனுக்கு வியாபாரம் பண்ணுறவன் வியாபாரத்தில் கெடுதல் பண்ணால் அதை அவனை வந்து ஹத்தி பண்ணுறது தப்பு கிடையாது. சத்திரியனுக்கு கொலை செய்வதே தன்னுடைய தொழிலாக இப்போ நான் சத்திரியன்னு சொன்னால் போலீஸ்காரங்க, மிலிட்ரிக்காரங்க, பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இந்த கேட்டகரியில் இருக்கிறவங்கெல்லாம் தேர் ஆல் சத்திரியாஸ். ஆனால் பிராமணர்கள், வேதம் படித்த பிராமணர்கள், உடனே வேதம் படிச்சேன்னா ஐயர் பூணல் போட்ட ஐயர் மட்டும்தான் கிடையாது. இன்னைக்கு இஸ்ரோவில் ஒர்க் பண்ணுறவங்க அத்தனை பேரும் பிராமணன் தான். ஏன் அப்படின்னா அவன் அறிவால் வேலை பண்ணுறவன், நாட்டு மக்களின் நன்மைக்காக தன்னுடைய அறிவை பயன்படுத்தி வேலை செய்யக்கூடிய இஸ்ரோவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே பிராமணர்கள். ஒரு பிராமண இப்போ டாக்டர் சுப்பிரமணிய சுவாமி நல்ல மெத்த படித்தவர், அவர் அரசியலில் இருக்கார். அதனால் அவர் வந்து க்ஷத்ரியன் தான். அவர் பிறப்பால் பிராமணனாக இருந்தாலும் அவர் வந்து செய்யக்கூடிய தொழிலால் அவர் வந்து க்ஷத்ரியனாக மாறிட்டார். ஸோ இந்த மாதிரி நம்ம நாட்டில் வந்து நிறையா விஷயங்கள் வந்து கரெக்டாக தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். எப்போ பிரிட்டிஷ்காரன் உள்ளே வந்தானோ அவனுடைய தன்னுடைய நாட்டுடைய ஆதிபத்தியத்தை செலுத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காக நம்மக்கிட்ட டிவைட் அண்ட் ரூல் பாலிசியை கொண்டு வந்து இதெல்லாம் தப்புன்னு சொன்னான். இந்த மகாலய பட்சத்தில் முக்கியமான சில நாட்களை வந்து மிஸ் பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு பார்த்தேன்னா மகாபரணி, அதாவது பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாள் செப்டம்பர் 11 வியாழக்கிழமை. செப்டம்பர் 11 2025 வியாழக்கிழமை அன்னைக்கு பரணி நட்சத்திரம் வர்றது வந்து மகாபரணி அன்னைக்கு. மற்ற நாளில் கொடுக்க முடியாதவங்க இந்த மகாபரணி அன்னைக்கு திதி கொடுக்கறது விசேஷம். அடுத்தது 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை மத்தியாஷ்டமி. மத்தியாஷ்டமி அன்னைக்கு வந்து கொஞ்சம் இந்த அப்நார்மல் டெத்து இறந்தவங்களுக்கெல்லாம் அந்த மத்தியாஷ்டமி அன்னைக்கு கொடுக்கறது விசேஷம். அடுத்தது வியதிபாத மகாலயம் அவிதவா நவமின்னு சொல்லக்கூடிய செப்டம்பர் 15. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 18ஆம் தேதி அன்னைக்கு சன்னியஸ்த மகாலயம். சன்னியஸ்த மகாலயம் அதாவது சந்ததிகள் இல்லாத, குழந்தைகள் இல்லாத, திருமணம் செய்து கொள்ளாமல் இருப்பவர்களுக்கு சன்னியஸ்த மகாலயம் செய்வது விசேஷ பலன்களை கொடுக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் முன்னோர்கள் யாராவது, உங்கள் சித்தப்பாவோ பெரியப்பாவோ யாரோ குழந்தை இல்லாமல் அவங்க கல்யாணம் பண்ணிக்காமல் இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு அந்த நாளில் தர்ப்பணம் கொடுப்பது விசேஷ பலன்களை அவங்க மனசை அவங்க மனசை சாந்திப்படுத்தி சந்தோஷப்படுத்தும். யதி மகாலயம் செப்டம்பர் 20. செப்டம்பர் 20 யதி மகாலயம்ங்கிறது வந்து சன்னியாசிகளுக்கான மகாலயம். இந்த மகாலயபக்ஷம் சன்னியாசிகள், அதாவது உலக சுகத்தை துறந்து மக்களுக்காக வாழ்வை அர்ப்பணித்த மகான்களுக்கான மகாலயபக்ஷம் இந்த யதி மகாலயம். எல்லோரும், அதாவது இறந்து போன அனைத்து ஆத்மாக்களுக்கும் கொடுக்க வேண்டிய தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நாள் செப்டம்பர் 21 ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை. இந்த மகாலய அமாவாசை வந்து என்ன ஒரு நல்ல விஷயத்தை கொடுத்துருக்குன்னா, இந்த மகாலய அமாவாசை அன்னைக்கு திருச்செந்தூர் கடல், ராமேஸ்வரம் கடல், இந்த மாதிரி கடல்களில் போயிட்டு மக்கள் வந்து தர்ப்பணம் கொடுக்குறாங்க அப்படின்ட்டு. தயவு செஞ்சு அங்கே போய் கொடுக்கறது இருக்கட்டும், முடிஞ்சதுன்னா உங்கள் அப்பாவை எப்படி வந்து கடல் ஓரத்தில் உட்காந்து வச்சு தான் சாப்பாடு போடுவீங்களா? உங்கள் அப்பாவுக்கு வர இருந்திருக்காரு, அவரை உங்கள் வீட்டில் வச்சு சாப்பாடு போடணும். அதனால் இந்த மகாலய பட்சத்தில் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய தகுதியுடையவர்கள் உங்களுடைய பெற்றோர், உங்களை விட்டு பிரிந்த உங்களுடைய உறவுகள், தந்தை அது குழந்தைகள் இல்லாதவர்கள், அதே மாதிரி உங்கள் வீட்டில் வளர்ந்த நாய்கள், பூனைகள், ஏதாவது வீட்டில் கரடி வச்சுருக்கீங்களா? கரடி வளர்த்து அந்த கரடி இறந்து போச்சா, அந்த கரடிக்கு கூட இந்த மகாலயபட்சத்தில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இதை கொடுக்கறதுனால அந்த இறந்த ஆத்மா உங்கள் மீது பற்று வைத்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கும். இதை செஞ்சுட்டு வாங்க. அட்லீஸ்ட் ஒரு 3 மகாலயபட்சம், 3 வருஷம் இதை செஞ்சு பாருங்க. உங்கள் வீட்டில் இருக்கிற கஷ்டம் உங்களை விட்டு விலகி ஓடுதா இல்லையா? இந்த ஏழரை சனி பாதிப்பெல்லாம் குறையறதுக்கு இது உதவிகரமாக இருக்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி, ஜென்ம சனி, பாத சனி, அர்த்தாஷ்டம சனி, நிறைய நாங்கள் சொல்கிறோம் ஜோசியர்கள். இதை போக்குறதுக்கு என்ன வழி அப்படின்னா, பித்ரு கடனை பண்ணிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. எந்த சனி வந்து உங்களை கஷ்டப்படுத்துறான்னு பார்க்குறேன். நான் அனுபவிச்சிருக்கேங்க. இந்த கஷ்டத்தை போக்கின அனுபவம் எனக்கு இருக்குது. நான் எங்கள் முன்னோர்களுக்கு நான் ஒழுங்காக கொடுக்குறேன். அதனால தான் நான் தைரியமாக சொல்கிறேன். ஏன்னா ஒரு ஜோதிடராக இருக்கக்கூடிய நபர், ஒரு ஆசிரியராக இருக்கக்கூடிய நபர் தன்னுடைய மாணவனை அந்த வழியில் நடத்தி செல்ல வேண்டும். நான் அதை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை சொல்கிறேன் அப்படின்னா நான் அதை செஞ்சு பார்த்து இப்படி தான் பண்ணணும்னு 10 பேர்கிட்ட, என்னை விட நல்ல அறிவாளிகளிடம், நல்ல படித்தவர்களிடம் இதை பற்றின விஷயத்தை கேதர் பண்ணிவிட்டு அதை நான் செஞ்சு பார்த்து இப்படி தான் பண்ணணுங்கிறத என்னை ஃபைன் டியூன் பண்ணின்றதுக்கு அப்புறம் தான் உங்ககிட்ட நான் சொல்கிறேன். அதனால் இந்த மகாலய பக்ஷ காலகட்டமான செப்டம்பர் 8 முதல் செப்டம்பர் 22ஆம் தேதி வரை உங்களுடைய பித்திருக்களுக்கு உண்டான நீர்க்கடனை கொடுப்பதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், தடைகள், சங்கடங்கள் விலகும். இது சர்வ நிச்சயம். பயன்படுத்துங்கள். உங்கள் அனைவருக்கும் அனைத்து விதமான க்ஷேமங்களையும் முன்னோர்கள் அனைவரும் வழங்குவார்கள் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.